தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 69, தூது. குறள் எண் 686. கற்றுக்கண் அஞ்சான் செலச் சொல்லிக் காலத்தால் தக்கது அறிவதாம் தூது.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், கற்க வேண்டியதை கற்று எவர்க்கும் அஞ்சாது சொல்ல வேண்டியவற்றை பிறர் கருத்தில் பதியுமாறு சொல்லி காலத்தை அறிந்து அதற்கேற்றபடி நடந்து கொள்கின்றவனே தூதுவன் ஆவான்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், யாருக்கும் அஞ்சாமல் பேச வேண்டியதை பேசி அனைவர் மனதிலும் பதியுமாறு சொல்லி கற்க வேண்டியதை சரியான காலத்தில் கற்று காலத்திற்கு ஏற்றபடி சிந்தித்து செயல்படுபவனே சிறந்த தூதுவன் ஆவான். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.